அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 28/12/2024 சனிக்கிழமை, மார்கழி மாதம் 13ஆம் தேதி, தேய்பிறை திரையோதசி திதி நாளை அதிகாலை 3:33 வரை. அதன் பிறகு சதுர்த்தசி திதி. அனுஷம் நட்சத்திரம் இரவு 10:11 வரை. அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்குங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் இருக்குதுங்க. அதே மாதிரி புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் இனிப்பான செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. வியாபார உத்தியோக விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, யாருக்கும் எதற்கும் பயப்படாமல் தனிப்பட்ட வகையிலே தைரியசாலிகளாக இருந்து கொண்டு பெரிய பெரிய முடிவுகளை எல்லாம் எடுக்கக்கூடியவர்கள். ஊரே கூடி நின்று எதிர்த்தாலும் எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ளாத தைரியசாலிகள் எல்லாமே நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. இன்றைய தினம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக இருக்கணும். வீண் விவாதங்களை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. நேற்று அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கோபதாபங்கள்லாம் இருந்தது, சோர்வு களைப்பெல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைய தினத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்க்கறது எல்லாமே இன்னைக்கு தடங்கலாகி முடியும். வியாபார உத்தியோக விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் யோசிச்சு ஆறாம் முறை யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. எதிர்பார்த்த காரியங்கள்லாம் தாமதமாகி ஆனால் நல்ல விதத்துல முடியுங்க. இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. வீண் விவாதங்களை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்துல கூட காரம் உப்பை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களை, சின்ன வயசுல எது நடந்தாலும் அதை இன்னைக்கு கேட்டா கூட நேத்து பார்த்த மாதிரியே அப்படியே அச்சு பிசகாம எல்லாத்தையும் நினைவு கூறக்கூடியவர்கள் நீங்க தாங்க. 5வது படிக்கும்பொழுது அனந்த பத்மநாபன் ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா அப்படியே காலேஜ் வரைக்கும் கதையை கொண்டு போயிடுவீங்க. அந்த அளவிற்கு நினைவாற்றல் உடையவர்கள் மட்டுமல்ல, பழச மறக்காம பாசத்தை மறக்காம இருக்கிறவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டுங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. ராசியிலேயே குரு பகவான் உட்கார்ந்து 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனையும் புதனையும் பார்க்கறதுனால பழைய நண்பர்கள் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. பழைய சொந்த பந்தங்களை பார்த்து சந்தோஷப்படுவீங்க. பணம் எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி மகளுக்கு நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கல்யாண பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு சுமூகமாக முடியுங்க. வியாபாரத்துல இன்னைக்கு திடீர் லாபம் எல்லாமே இருக்குதுங்க. உத்தியோக வகையில வேலை சுமை கொஞ்சம் இருந்து கொண்டிருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ஆனால் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் டென்ஷன் இருக்குதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, எந்த ஒரு வேலையை தொடங்குவதாக இருந்தாலும் அதை தொடங்குவதற்கு முன்பாக அதனுடைய பின்விளைவுகள் பக்க விளைவுகள் எப்படி இருக்கும், அதனால் எந்த அளவுக்கு பயன் இருக்கும், அதனால் எந்த அளவிற்கு பாதிப்பு இருக்கும்னு ஒரு மினி சர்வே எடுத்துவிட்டு பிறகு அந்த வேலையை ஆரம்பிப்பதற்கு முன்பாக சற்று தாமதித்தாலும் ஆரம்பித்தவுடன் முடித்து காட்டக்கூடிய வல்லமைக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். அவருடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. முடிக்க முடியாத விஷயங்களை கூட முடித்து காட்டுவீங்க. பேச்சுவார்த்தைகள் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக வெற்றிகரமாக முடியுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். அவசரத்துக்கு அக்கம் பக்கத்துல கைமாத்தா வாங்கின பணத்தை கூட இன்னைக்கு தந்து முடிப்பீங்க. பிரபலங்களும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு ரெட்டிப்பு லாபம்லாம் இருக்கு. தேங்கி கிடந்த சரக்குகளும் இன்னைக்கு விற்று தீருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் நல்லது நடக்குங்க.
திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே துலங்குங்க. எல்லா வகையிலும் நீங்க சாதிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, பாக்கெட்ல 10 ரூபாய் வச்சுக்கிட்டு 10,000 ரூபாய் பொருளை விலை பேசுவீங்க. எல்லாம் பார்த்துக்கலாம், எல்லாம் ஒரு தைரியம்தான், நமக்குன்னு உள்ளது வராமலா போயிடும், சம்பாரிச்சு அடைச்சிடலாம், கடன் என்ன ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் அதீத தன்னம்பிக்கையால் அசாத்தியமான ஒரு உழைப்பால எல்லாத்துலேயும் ஜெயிச்சு காட்டக்கூடியவங்க நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. உங்க ராசிநாதன் சந்திரன் இன்னைக்கு நீசகதியில தாங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆனா அதே நேரத்துல பரிவர்த்தனா யோகம் பெற்றிருப்பதோடு மட்டும் இல்லாம குரு பகவானின் பார்வையையும் பெற்றிருக்கிறதுனால இன்னைக்கு தடாலடி முடிவுகள் எல்லாம் எடுப்பீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களை வாங்கி தருவீங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த சின்ன சின்ன ஈகோ அதெல்லாம் கூட இன்னைக்கு சரியாகுங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள் ஏதாவது பேசி முடிவெடுக்கிறதா இருந்தா இன்னைக்கு நீங்க பேசி முடிவெடுக்கலாம். அதெல்லாமே உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. புது தொழில் தொடங்குறது சம்பந்தமா பஜார்ல இடம் பார்த்துட்டு இருக்கீங்க, கடை பார்த்துட்டு இருக்கீங்க, அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு லாபம் இருக்குது. அதே மாதிரி உத்தியோக வகையிலும் நல்ல பேரு கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க சாதிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, சிந்தனா சக்தி அதிகம் உடையவர்கள் நீங்க தாங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அந்த வேலையினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், ஒரு கம்பெனியிலே வேலைக்கு சேர்றீங்கன்னா அந்த கம்பெனியோட ஃபியூச்சர் நல்லா இருக்குதா, அதனோட ஷேர்லாம் எந்த அளவுக்கு விற்குது, இப்படியெல்லாம் யோசிச்சு அப்புறமா அந்த கம்பெனியில வேலைக்கு சேர்றவங்கெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில புதன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். எதிர்பார்த்த நல்லதெல்லாமே நடக்கும். நண்பர்களும் உறவினர்களும் வீடு தேடி வருவாங்க. நீங்க ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிருந்த பழைய நண்பரையும் சந்தித்து இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. வண்டி வாகன பழுதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் சரி செய்வீங்க. வீட்டுல பழுதான எலக்ட்ரிக்கல் சாதனங்கள் அதெல்லாம் கொடுத்துட்டு புதுசு நீங்க வாங்குவீங்க.
வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அதே போல உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. குலதெய்வ கோவிலுக்கும் போய் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. இன்றைய தினம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. அதே போல உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் விடைபெறும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, கலகலன்னு பேசக்கூடிய நீங்க மனசுக்குள்ளார ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் ஒருபோதும் அதை வெளிப்படுத்திக்க மாட்டீங்க. ஆனா அடுத்தவங்க உங்க கண்ணு முன்னால கண்ணீர் விட்டு அழுதா அதை ஒருபோதும் தாங்கிக்க மாட்டீங்க. எங்கும் எப்பொழுதும் மனிதாபிமானிகளாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. பூர்வ புண்ணியாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால தொட்டதெல்லாமே துலங்கும். பிள்ளைகளுடைய கல்யாண விஷயங்கள் பேசலாம். பொருந்துறதுக்கான ஜாதகம், பொருந்தக்கூடிய ஜாதகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் இன்றைய தினத்துல உண்டு. தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க. இளைய சகோதரங்கள் மூலமா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். கூட பிறந்த பிறப்புகள் உங்கள்கிட்ட பாசமா பேசுவாங்க, நடந்துப்பாங்க. பழைய மனக்கசப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. விலை உயர்ந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் புதுசு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரத்துல கூட அதிக லாபம் இன்னைக்கு இருக்குது. புது வாடிக்கையாளர்கள் எல்லாமே இன்னைக்கு தேடி வருவாங்க. உங்களுடைய ராசிக்கு எல்லா வகையிலுமே நன்மை தரக்கூடிய வகையில சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பிள்ளைகள் கேட்டதெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓஹோன்னு இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நியாயமான செலவுகள் இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் யோகங்கள் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, கூட இருக்கிறவங்க, கூடிக்கிட்டு இருக்கிறவங்க, கூட பிறந்தவங்க யார் எந்த தப்பு செய்தாலும் எந்தவித பாகுபாடு வித்தியாசமெல்லாம் பாரபட்சமெல்லாம் பார்க்காம யாரா இருந்தாலும் நியாயம் நியாயம்தான், நேர்மை நேர்மை தான், உண்மை உண்மைதான் சொல்லி எங்கும் எப்பொழுதும் நேர்மையின் பக்கம் நின்று கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால சாதுரியமான பேச்சால சாதிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எதிர்ப்புகள் எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்குங்க. எதிர்பார்த்த தொகையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
உதவி செய்ய போய் உபத்திரவத்துல மாட்டிக்கிட்டமேன்னு பல நேரங்கள்ல நீங்க தனிமையில உட்கார்ந்து யோசிக்கிறது எல்லாமே உண்டுங்க. இன்றைய தினம் விஐபிகளால் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. புது வாடிக்கையாளர்கள் வருவாங்க. உத்தியோகத்துல கூட உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகள் இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக முடியுங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டதெல்லாம் வெற்றி பெறும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, மனசுல பட்டது எதுவா இருந்தாலும் அதை பளிச்சுன்னு பேசுவீங்க. மாத்தி பேசுறதோ மறைச்சு பேசுறதோ குறைச்சு பேசுறதோ எதுவுமே உங்களுக்கு பிடிக்காதுங்க. எங்கும் எப்பொழுதும் எதிராளிகளை எதிராளிகளாக பார்க்காம நண்பர்களாக பார்த்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளை எல்லாம் தவிர்க்க பாருங்க. அனுஷம் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல், ஏமாற்றங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால அனுஷ நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள் அனுசரிச்சு போறது நல்லது. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் திட்டமிட்டு செய்ய பாருங்க. அப்படியே போகலாம், அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு செய்ய வேண்டாம். எதுவா இருந்தாலும் முன்கூட்டியே யோசிச்சு கொஞ்சம் பிளான்டா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தான். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். உத்தியோகத்திலையும் சின்ன சின்ன சவால்கள் இருந்து கொண்டிருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால நிதானமா இருக்கணும். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு நல்லா இருக்குது. ஆனா அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இன்னைக்கு பொறுமை தேவைப்படுதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, மனிதர்களுக்கு பணம், அதுக்கு அடுத்தது பங்களா வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு பெரிய தகுதி கிடையாதுங்க. உண்மையான பண்பு, பாசம், நேர்மை இதெல்லாம் தாங்க மனிதர்களுக்கு தகுதியை தரக்கூடியதுன்னு சொல்லி எங்கும் எப்பொழுதும் தனக்கென்று ஒரு மனசாட்சியை வைத்துக்கொண்டு அந்த மனசாட்சி மாறாமல் மற்றவருடன் பழகக்கூடியவர்கள், உண்மையாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. சுப செலவுகள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருக்கும். திடீர் பயணங்கள் இருக்கும். தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் ஒரு சிலரை தவிர்க்க முடியாது. சரி, தேடி வந்துட்டாங்க, வெறுங்கையோட அனுப்புறதுக்கு நல்லா இருக்காது, இருக்கிறத கொடுத்து அனுப்புவோம்னு சொல்லி கொஞ்சம் புரட்டி கிரட்டி கையில இருக்கிறத கொடுக்க வேண்டி இருக்குங்க. அந்த மாதிரி செலவுகள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருக்குங்க. ஊர் பொது காரியங்களையும் முன்னால நின்று இன்னைக்கு நீங்க நடத்துவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. 4ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்து இருக்கிறதுனால அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளையும் தவிர்க்க பாருங்க. வியாபாரம் ஓரளவு பரவாயில்ல. உத்தியோகத்துல வேலை சுமை இருக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு திடீர் பணவரவு உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சுப செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, நவீன வசதிகளுடன் கூடிய மிகப்பெரிய பங்களாக்களில் வாழ்வதை விட 4 மரத்துக்கு நடுவுல ஒரு சேரை போட்டு உட்கார்ந்தா அந்த காத்து அந்த சுகம் இருக்கு பார், அதுக்கு எதுவுமே ஈடாகாதுன்னு சொல்லிட்டு எங்கும் எப்பொழுதும் மண்ணின் மனம் மாறாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறாரு. அதனாலதான் எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. பேசாம இருந்தவங்க வழிய வந்து பேசுவாங்க, பார்த்தும் பார்க்காம போனவங்க வந்து பழகுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. லாபஸ்தானத்துல சந்திரனும் புதனும் உட்கார்ந்துருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால வியாபாரத்துல இன்னைக்கு திடீர் லாபம் எல்லாம் உண்டு. மூத்த சகோதரங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. எல்லா வகையிலும் உங்களுடைய புது முயற்சிகளும் இன்னைக்கு பலிதமாகும். வியாபாரத்திலேயும் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவு எல்லாமே விலகுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு செலவு ரெண்டும் கலந்துருக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, மிகப்பெரிய மாளிகைகள், கட்டிடங்கள், அந்த கட்டிடங்களுடைய முனைப்பு தான், நுனிதான், மேல் பகுதி தான் எல்லோருக்கும் தெரிய வரும். ஆனால் ஒரு கட்டிடத்தினுடைய அஸ்திவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது யாருக்குமே தெரியாது. அது ஒரு கட்டிடத்தின் அஸ்திவாரம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதுபோல ஒரு குடும்பத்தினுடைய ஆணி வேராக இருந்து எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர்கள், எல்லோரையும் வழிநடாத்தி செல்லக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. சுக்கிரன் உங்க ராசிக்கு பின்பக்கமா உட்கார்ந்து இருக்கிறதுனால திடீர் பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, எதிர்பார்த்ததெல்லாமே நல்ல விதத்துல முடியுங்க. அதே மாதிரி விருந்தினர்கள் உறவினர்கள் வருகையால வீடு ரொம்ப கலகலப்பாக மாறுங்க. நிறைய நண்பர்களும் இன்னைக்கு தேடி வருவாங்க. சகோதர வகையில இருந்து வந்த சங்கடங்கள், தர்ம சங்கடங்கள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. வியாபாரத்துல இன்னைக்கு திடீர் லாபம் எல்லாமே இருக்குது. புது ஏஜென்சி ஏதாவது எடுக்கிறதுக்கான முயற்சிகள்ல இறங்கியிருக்கீங்க, அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்துல கூட இன்னைக்கு உங்க கை தாங்க ஓங்கி இருக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சாதிச்சு காட்டுவீங்க. பழைய நண்பர்களையும் சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. அதே போல சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, மற்றவர்கள் எவ்வளவு குறை சொன்னாலும், மற்றவர்கள் எவ்வளவு எதிர்த்து நின்றாலும் அதையெல்லாம் மனசுல போட்டுக்காம உங்க மனசுல என்ன தோணுதோ, உங்களுக்கு சரின்னு எது படுதோ அதை தெளிவாக செய்து முடித்து அந்த முயற்சியில அந்த வேலையில வெற்றி பெறக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக எல்லா வகையிலும் பலம் சேர்க்கக்கூடிய வகையில சூரியன் உட்கார்ந்திருக்கிறார். 10ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். அதே மாதிரி பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த ஈகோ இன்னைக்கு சரியாகும். வியாபாரத்துல ரெட்டிப்பு லாபம் எல்லாம் உண்டு. உத்தியோக வகையில சின்ன சின்னதாக வேலை சுமையையும் தாண்டி இன்னைக்கு சின்ன சின்ன பாராட்டுதல்கள் எல்லாமே கிடைக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் செலவு இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களை, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய சாத்வீகமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.